ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய 16ஆம் அதிகாரத்திலே 6வது வசனம். அவன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள். அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம். கிறிஸ்தவம் மிக முக்கியமான ஒரு மார்க்கம். அந்த மார்க்கத்தில் நடந்த சம்பவம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியிலே மனிதனாக உருவெடுத்து வந்து 33.5 ஆண்டு காலம் உயிரோடு வாழ்ந்து 3.5 ஆண்டு காலம் சுவிசேஷ நற்செய்திகளை அறிவித்து அவர் மரித்து உயிர்த்தெழுந்தார். முதலாம் ஆதாமாகிய ஆதாம் பாவத்தினாலே விழுந்து போனதினாலே ஒட்டுமொத்த மனிதர்களும் பாவத்திலே விழுந்து போனதை, அதனால் ஏற்பட்ட சாபம் மரணம். அந்த மரணத்தை ஜெயிப்பதற்காக, பாதாளத்தை விழுங்குவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாக வந்து கல்வாரி சிலுவையிலே மரித்து அதிலே வெற்றி சிறந்து இன்றைக்கு உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்து விட்டார் என்று சொன்னபோது அங்கே இருந்த கள்ளர்கள், அதாவது காவலர்கள், அவர்களை கள்ளர்கள் சீசர்கள் திருடிக்கொண்டு சென்று விட்டார்கள் என்று சீசர்களை கள்ளர்கள் பட்டம் சாத்தினார்கள். ஆனாலும் இயேசு உயிரோடு எழுந்து விட்டார் என்று முதன் முதலில் அறிவித்தது தேவ தூதர்கள். மத்தேயு 28ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனத்திலே அறிவிக்கிறார்கள். தேவ தூதன் கல்லை புரட்டுகிறான். அந்நேரத்திலே காவலரெல்லாம் செத்தவர்கள் போல விழுந்தார்கள். கல்லறையை பார்க்க வந்த மகதலேனா மரியாள் கல்லறை திறந்திருப்பதைக் கண்டு பேதுருவையும் யோவானிடத்திலும் ஓடிச் சென்று அவர்களை கூட்டி வந்ததை யோவான் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 1-2 சொல்கின்றது. அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரம் இல்லாததைக் கண்டு இருவரும் சோர்வுடன் திரும்பி போனார்கள் என்று யோவான் 20:10 சொல்கின்றது. அதே வேளையிலே மகதலேனா மரியாளுக்கு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை தேவ தூதர்களாக அறிவிக்கச் செய்கிறார். மகதலேனா மரியாள் சற்று தாமதித்து அழுது தேடிய தருணத்தில் இயேசு அவளுக்கு காட்சியளித்தார். இதை யோவான் 20ஆம் அதிகாரத்திலே 14இலிருந்து 16ஆம் வசனம் அறிவிக்கின்றது. மேலும் அவ்விடத்திலே இயேசு இல்லை என்று திரும்பிக் கொண்டிருந்த சென்று கொண்டிருந்த சகோதரிகளுக்கும் அவர் காட்சியளித்தார். எம்மாறு கிராமத்திற்கு சென்று அங்கே இருவருக்கு காட்சியளித்தார்.
மேலும் 500 பேருக்கு அவர் காட்சியளித்தார். எருசலேமிலே சீசர்கள் நடுவிலே தோன்றி காட்சியளித்தார். அடுத்த வார ஞாயிற்றுக்கிழமையும் சீசர்களுக்கு காட்சியளித்தார். திபேரியா கடற்கரைக்கு சென்று அங்குள்ள ஜனங்கள் மத்தியிலே காட்சியளித்தார். கலிலேயா மலையிலே காட்சியை கொடுத்தார். யாக்கோப்புக்கு தனிப்பட்ட முறையிலே காட்சியளித்தார். 40 நாட்களுக்கு பின்பு ஒலிவு மலையிலே சென்று தனது சீசர்களை அழைத்து கொண்டு பெத்தானியா வரை சென்று ஒலிவு மலையிலிருந்து அவர் பரலோகம் ஏறி சென்றதை அப்போஸ்தலர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்திலே 9 முதல் 12 வசனம் நமக்கு இதை அறிவிக்கின்றது. ஆக இங்கே நாம் சொன்னப்பட்டவைகள் காலவரிசை இல்லாமல் இருக்கலாம், முந்தி பிந்தி நடந்திருக்கலாம். ஆனால் இவைகள் எல்லாம் நடந்திருப்பதைக் கண்டு இன்றைக்கு நாமும் அவரை விசுவாசிக்கிறோம். அவர் நமக்காக மரித்தார், நமக்காக உயிர்த்து எழுந்தார் என்று. ஏனென்றால் அவர் வானத்துக்கு ஏறி போவதை சீசர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். அவைகளை பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயரே எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது. அவர் போகிறபோது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கையில், இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் 2 பேர் அவர்கள் அருகே நின்று, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்திலிருந்து வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் வரப்போகிறார். அவருடைய வருகையை நாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஏன் தாமதிக்கிறது என்றால், இரட்சிப்படையக்கூடிய மனிதர்கள், பரலோகத்திற்கு செல்லக்கூடிய மனிதர்களின் எண்ணிக்கை இன்னும் இந்த பூமியிலே நிறைவடையவில்லை. அதை நிறைவடைவதற்கு நாம் சுவிசேஷ நற்செய்தி பணிகளை செய்து வருகிறோம். அதை முழு உள்ளத்தோடு நாம் அந்த பணியை செய்யும் பட்சத்திலே ஏராளமான பேர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்குள் வரும்போது, அந்த எண்ணிக்கை நிறைவேறும்போது தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீண்டும் நம்மை வந்து அவர் அழைத்துச் செல்ல இருக்கிறார்.
அதுவரை நாம் காத்திருப்போம். அதுவரை அவர் சமூகத்திலே தரித்திருப்போம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பார். ஆகவே உயிர்த்தெழுதல் என்பது கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அது முக்கியமானது. அந்த முக்கியமான பண்டிகையை நாம் இன்றளவும் வருடந்தோறும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அது ஒரு நாள் கொண்டாட வேண்டிய பண்டிகை அல்ல, எல்லா நாளும் கொண்டாட வேண்டிய பண்டிகை. ஏனென்றால் அவர் உயிர்த்தெழுந்ததினால் அந்த பேரிலே நாமும் இன்றைக்கு பங்கு பெற்றவர்களாக இருக்கிறோம். அவர் வருகையிலே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள தகுதி உள்ளவர்களாக இருக்கிறோம். ஆகவே நாம் அனுதினமும் இதை நினைத்து அவருடைய நாமத்தை மகிமையோடு போற்றி அவருக்கென்று நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கம் உடையவரே, இந்த நாளிலும் கூட கிறிஸ்து ஒரு சகாப்தம். கர்த்தர் நீர் மனிதனாக வந்தீர், கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக மரித்தீர், சாத்தானை வெற்றி சிறந்தீர், உயிர் தெழுந்தீர். இன்றைக்கு பரலோகத்திலே சென்று சிங்காசனத்தை வீற்றிக் கொண்டிருந்து எங்களை அங்கிருந்து கண்ணோக்கி பார்க்கின்றீர். எங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் கண்ணோக்கி பார்க்கின்ற தேவன் இன்றளவும் பரிசுத்த ஆவியானவரை தேற்றரவாளனாக எங்களை அனுப்பி எங்களை இந்த மட்டும் காத்து கொண்டிருப்பது போல இனிமேலும் காத்து கொண்டிருக்கும்படியாக கர்த்தர் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.